ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து முத்து வந்து பொன்னிக்காக சீர் கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் உஷாவும் உஷாவோட அம்மாவும் வந்து மறுபடியும் பொன்னியை வந்து கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன பொன்னி, உங்கள் அண்ணன் கொடுத்த சீர் எடுத்துகிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டே இருக்க, போய் அதை வச்சுட்டு போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அதை பார்த்துட்டு இருந்த மூர்த்தியும் சேர்ந்து, ஏமா பொன்னி, அவங்க கொடுத்தது அந்த ஒரு 4 தேங்காய் பழம் தான்மா, அதை எதுக்குமா தூக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்க, அவங்க சொன்ன மாதிரி போய் வச்சுட்டு வந்து வேலையை பாருமா அப்படின்றாங்க. உடனே இதை கேட்டவுடனே சந்திரசேகருக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. பொன்னிக்கு சீர் கொடுத்ததை வந்து நீங்கள் பெருமையாக பேசணும், அதை விட்டுட்டு நீங்கள் பொன்னியை கலாய்ச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் எல்லாருமே சத்தம் போடுறாரு. அதுக்கப்புறம் ஜெயா குறுக்க வந்து, நீங்கள் எதுக்காக அவங்கள சத்தம் போடுறீங்க, அவங்க சொன்னதில் தப்பு ஒன்றும் இல்லையே, அவங்க யாரோ ஒருத்தர் கொடுத்த சீருக்காக இந்த மாதிரி வந்து பொன்னி சந்தோஷப்படுறதுல என்ன இருக்குது, நம்மளும் ஹெல்ப் பண்ணால் அவங்களுக்கு அவங்க திருப்பி நம்ம செய்ய தான் போகிறாங்க, இதுக்காக இவங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துக்காக அதெல்லாம் தூக்கிட்டு இப்படி சுற்றிக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஜெயாவும் பேசுகிறாங்க. ஜெயாவும் பேசுகிறத கேட்டோன்னா சந்திரசேகருக்கு இன்னும் கோவம் வருது. எப்போவுமே நீங்கள் யாருமே பொன்னியை புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா, பொன்னியோட மனநிலையிலேருந்து யாருமே நீங்கள் பார்க்க விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சத்தம் போடுறாரு. உடனே ஜெயா வந்து டென்ஷன் ஆகிட்டு மறுபடியும் அவங்க ரூம்குள்ளே போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சக்திக்கு வந்து கொஞ்சம் ஆஃபீஸ் வேலை பெண்டிங்கில் இருக்குது, அதனால அதை எடுத்து முடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் சக்தியை பார்க்கறதுக்காக அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு, என்ன சக்தி, பொங்கல் செலிப்ரேஷன்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, என்ன உங்கள் வீட்டு வாசலில் பயங்கரமாக கார்லாம் நின்றுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து இந்த மாதிரி சக்தி சொல்கிறாரு, நானும் பொண்ணுக்கு யாருமே சீர் கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டே இருந்தேன், கடைசியாக முத்துன்னு சொல்லி ஒருத்தர் வந்து கொடுத்தாரு, பரவாயில்ல, அதனால தான் பொண்ணி ஹாப்பி ஆனாங்க, ஃபேமிலியில் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அவரோட ஃப்ரெண்டு, ஓகே ஓகே பரவாயில்ல பரவாயில்ல, உன்னோட ஒய்ஃபை மன்னிச்சு மறுபடியும் நீங்கள் ஒன்றா சேர்ந்து பேச ஆரம்பிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே வந்து சக்தி சொல்கிறாரு, நான் வந்து ஒன்றும் பொன்னியை மன்னிக்கலை, பொன்னி சந்தோஷமாக இருந்தால் எனக்கு பிடிக்கும், பட் ஆனால் அவங்க செஞ்ச தப்பை என்னால் மன்னிக்க முடியாது, எப்படி அவங்க வந்து என்னோட அம்மா வந்து இப்படி மரியாதை இல்லாமல் பேசலாம், அது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அவங்க பொன்னி மேலே இருக்கிற கோபத்தை காட்டுறாங்க. இதை எல்லாமே வெளியிலேருந்து கேட்டுட்டு இருக்க பொன்னி ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி என்னடா இது, நம்ம இந்த வீட்டுக்கு என்ன செஞ்சாலுமே யாருமே நம்மளை வந்து மதிக்கவே மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோட போய் தனியாக போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் அங்கே வந்து சந்திரசேகர் வந்து, என்னம்மா என்னாச்சு தனியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து பொன்னி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக வந்து அவன் ஒரு நாள் உன்னோட மனசை புரிஞ்சுக்குவான், நான் பேசுகிறேம்மா அவங்ககிட்ட, எப்போவுமே உன்னோட மனசை இந்த வீட்டில் இருக்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, கவலைப்படாத, உனக்கான ஒரு நாள் வரும் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் மனசை தேற்றி விடுறாரு. அதுக்கப்புறம் பொண்ணு போய் அவங்க உள்ளே போய் வேலையை பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பிரீத்தி வந்து அவங்களோட வீட்டில் வந்து பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்பா இந்த மாதிரி வந்து எனக்கும் சக்திக்கு மட்டும் கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா நானும் சக்தியும் நேரம் தலைப்பொங்கல் கொண்டாடிட்டு இருக்க வேண்டியது, குறுக்கால இந்த பொன்னி வந்து எல்லா இதையும் கெடுத்து கடைசியில் வந்து யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து நான் தனியாக மாட்டிகிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்களும் ரொம்ப புலம்புறாங்க. உடனே வந்து பிரீத்தி வந்து, சரிப்பா நான் இங்கே இருந்தால் எனக்கு ரொம்ப மைண்ட் ப்ரெஷராக இருக்குது, நான் சக்தி வீட்டுக்காவது போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக சக்தி வீட்டுக்கு வராங்க. எங்கே வந்தோடனே சக்தியும் சக்தி ஃப்ரெண்டும் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே பிரீத்தி வந்து சக்தி ஃப்ரெண்டுக்கிட்ட போய் நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு மேலே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியோட ஃப்ரெண்டை வந்து வீட்டுக்கு அனுப்புகிறாங்க.
அதுக்கப்புறம் பிரீத்தியும் சக்தியும் ஒன்றா சேர்ந்துட்டு அந்த ப்ராஜெக்ட் வேலையெல்லாம் முடிச்சிட்டு இருக்கப்போ அப்போ வந்து பிரீத்தி அவங்க மனசில் இருக்கிற ஆசைகளெல்லாம் வந்து சக்திகிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏன் சக்தி, நீ நானும் இந்நேரம் கல்யாணம் பண்ணியிருந்தா இதுதானே நம்மளோட தலைப்பொங்கலாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து சக்தி எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பொன்னி குறுக்க வந்ததுனால தான் நம்மளோட வாழ்க்கையே கெட்டு போச்சு. உனக்கு பொண்ணு கூட வாழ விருப்பம் இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு வந்து நீ வந்து பொன்னியை டைவர்ஸ் பண்ணிவிடு, நம்மளை மறுபடியும் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் இருக்கிற மொத்த ஆசையை வந்து இந்த மாதிரி சக்திகிட்ட சொல்கிறாங்க. சக்தி எதுலேயுமே விருப்பமே இல்லாமல் அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேஷனாக ஆஃபீஸ் வேலையிலே இருக்கார், இதை கவனிக்கவே இருக்கார். ஆனால் இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து பொன்னி வெளியிலேருந்து பார்த்துட்டு என்னடா இந்த பிரீத்திக்காக நம்ம எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கோம், அவங்களுக்காக எந்தெந்த இடத்துக்குலாம் நம்ம போயிருக்கோம், ஸ்டேஷன் வரைக்கும் நம்ம போய் எல்லா உதவியும் பண்ணியிருக்கோம், ஆனால் நம்மளோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக இவங்க இப்படி இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோட டேரெக்டாக உள்ளே போயிட்டு பிரீத்தி கொஞ்சம் வெளியில் வாங்க, நான் அவங்க கூட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பிரீத்தியை வெளியில் கூப்பிட்டு வந்து, ஏன் பிரீத்தி, நான் இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது துரோகம் பண்ணியிருக்கேனா? நான் எப்போவுமே உங்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் கஷ்டப்படும் போது கூட நான் உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சி நிறைய பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் என்னோடய சக்தியை என்கிட்டேருந்து பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி கேவலமாக நீங்கள் யோசிப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. என்னை எப்போவுமே வந்து நீங்கள் சாஃப்டாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? எனக்கு இன்னொரு முகம் இருக்குது, அந்த முகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங்காக இருக்கணும். உங்களோட ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் ஆஃபீஸோடு வச்சுக்கணும். இன்னொரு டைம் இந்த வீட்டுக்கு வந்து சக்திகிட்ட பேசுறது, இந்த மாதிரி வந்து என்னை பற்றி தேவையில்லாமல் போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா அப்புறம் அவ்வளோதான், நான் உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பிரீத்தியை மிரட்டுறாங்க. பிரீத்தியும் இதை பார்த்து அப்படியே பீதியில் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியாடா இப்படி பேசுறது அப்படின்ட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாமல் வெளியிலே கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சக்தி வந்து பிரீத்தி எங்கே காணும், வெளியில் கிளம்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து பொன்னி சொல்கிறாங்க, ஆமாம் அவங்க வந்து எல்லா ஒர்க்கையும் ஆஃபீஸ்லேயே வந்து பார்த்துக்கிறாங்களா, அவங்க கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக வந்து சக்திட்டையும் பேசுகிறாங்க. உடனே வந்து சக்தியும் என்னடா இது, பிரீத்தி எப்போவுமே பேசுறது இப்படி இருக்காதே, ரொம்ப சாஃப்டாக பேசுவாங்களே, இப்போ என்ன ரொம்ப கோபமாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பொன்னி வந்து ஒரு பயங்கரமான முடிவு எடுத்துட்டாங்க. இனிமேல் என் வாழ்க்கையில் யார் குறுக்க வந்தாலும் சரி அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணாமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர ஒரு தில்லோட பொன்னி வந்து மறுபடியும் ரூம்குள்ளே போகிறாங்க. இதுக்கு மேலே பிரீத்தியை ஓட ஓட விரட்ட போகிறாங்க பொன்னி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இனி வர போகிற எபிசோடில் நம்ம பிரீத்தியோட நிலைமை என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு நம்ம வேறு லெவலான வீடியோவில் மீட் பண்ணலாம் காய்ஸ்.